கோட்டை வாசல்கள் அடைக்கப்பட்டு பாலங்கள் தகர்க்கப்படுற செய்தியும் கிடைச்சது. கண்ணனுக்கு பின்னால சக்கரவர்த்தி பெருமான் குதிரையில வருவதை பார்த்து, கோட்டைக்கு வெளியே ராத்திரியெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சதை சொல்லவா? பிக்ஷு ரதத்திலிருந்து இறங்கி காட்டுக்குள்ள நுழைஞ்சு போனாரு. படைகள் வர முழக்கம் இன்னும் நெருங்கி கேட்டுச்சு. முடியாது கண்ணா, முடியாது. மறுநாள் சூரியோதயமாகிற சமயத்துல கமலி தன்னுடைய வீட்டு திண்ணையில கவலை தோய்ந்த முகத்தோடு உட்கார்ந்திருந்தா. இரவெல்லாம் கண் விழித்தபடியாலோ கண்ணீர் விட்டபடியாலோ அவளுடைய கண்கள் வீங்கி இருந்துச்சு. கண்ணபிரானுடைய தகப்பனார் அவளுக்கு பக்கத்துல உட்கார்ந்து ஆறுதல் மொழிகள் சொல்லிட்டு இருந்தாரு. முதல் நாள் சாயங்காலம் குமார சக்கரவர்த்தி திரும்பி வந்த செய்தி கிடைச்ச உடனேயே கண்ணபிரானும் அவரு கூடவே திரும்பி வந்திருப்பான் அப்படின்னு கமலி எதிர்பார்த்தா. புழலூர் போர்ல வெற்றி மாலை சூடிய வீரரை வரவேற்க நகரமாந்தரெல்லாம் திரண்டு போனப்ப கண்ணபிரானுடைய தந்தை தாம் போய் கண்ணனை அழைத்து வருவதை சொல்லிட்டு போனார். ராத்திரி வெகு நேரம் கழிச்சு அவர் திரும்பி வந்து மாமல்லரோடு கண்ணன் வரவில்லைங்கிற செய்தியை தெரிவிச்சாரு. காஞ்சி நகரத்துல யாருமே அன்னைக்கு ராத்திரி தூங்கவில்லைங்கிறதுனால மூன்றாம் ஜாமத்துல சக்கரவர்த்தியும் திரும்பி வந்து விட்ட விவரம் கிடைச்சது. நாலாவது ஜாமத்துல வாதாபி படைகள் கோட்டைக்கு சமீபத்துல வந்துவிட்ட செய்தியும் கோட்டை வாசல்கள் அடைக்கப்பட்டு பாலங்கள் தகர்க்கப்படுற செய்தியும் கிடைச்சது. அதனால இனிமே கண்ணபிரான் கோட்டைக்குள்ள வந்து சேர்றதுக்கே இடமில்லை அப்படின்னு ஏற்பட்டுச்சு. அதனாலதான் கமலி துயரக்கடல்ல ஆழ்ந்திருக்க கண்ணனுடைய தந்தை அவளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல திடீர்னு சாக்ஷாத் கண்ணனே வீட்டு வாசல்ல வந்து நின்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? கமலி சட்டுன்னு எழுந்து கண்ணா அப்படின்னு அலறிட்டு ஓடி போய் அவனை தழுவிக்கொள்ள நினைச்சவ கண்ணனுக்கு பின்னால சக்கரவர்த்தி பெருமான் குதிரையில வருவதை பார்த்து நாணமும் திகைப்பும் அடைஞ்சு நின்னான். கமலி, கண்ணனை கொண்டு வந்து சேர்த்துட்ட, இனிமே அவனை ஜாக்கிரதையா பார்த்துக்கிறது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சக்கரவர்த்தி புன்னகையோடு சொன்னாரு. அதுக்கப்புறமா, உன்னோட சௌக்கியத்தை பத்தி சிவகாமி ரொம்ப விசாரிச்சாமா, உனக்கு ஆண் குழந்தை பிறந்தா உடனே சொல்லி அனுப்பும்படி சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டே சக்கரவர்த்தி குதிரையை செலுத்திட்டு போனாரு. சக்கரவர்த்தியோட பேச்சினால வெட்கம் அடைஞ்ச கமலி கண்ணபிரான கடைக்கண்ணால பார்த்துட்டே வீட்டுக்குள்ள போனான். கண்ணபிரான் தந்தைக்கு முகமன் சொல்லிட்டு கமலியை தொடர்ந்து உள்ள போனான். இது என்ன கமலி, நான் வந்ததுல உனக்கு சந்தோஷம் இல்லையா? என்னை திரும்பி கூட பார்க்காம உள்ள வந்துட்டியே, ஒருவேளை கண்ணு தெரியலையா அப்படின்னு கண்ணபிரான் கேட்டா. கமலி அதுக்கு, ஆமா கண்ணு தெரியலதான், ராத்திரியெல்லாம் அழுது வீங்கி போயிடுச்சு அப்படின்னு சொன்னான். ஐயோ ஏன் அழுத அப்படின்னு சொல்லிட்டு கண்ணபிரான் அவளுக்கு பக்கத்துல நெருங்க கமலி அவனோட கையை உதறி, இந்த அருமையெல்லாம் நேத்து எங்க போயிடுச்சு, நேத்திக்கு ராத்திரியே ஏன் வரல அப்படின்னு கேட்டா. நேத்திக்கு ராத்திரியே ஏன் வரலையா? எனக்கும் உனக்கும் மத்தியில ஒரு பெரிய அகழையும் முதலைகளும் ஒரு பெரிய மதில் சுவரும் இருந்தபடியால தான் அப்படின்னு சொன்னா கண்ணன்.
அப்படியா? நீ ராத்திரியெல்லாம் கோட்டைக்கு வெளியிலையா இருந்த? அகழிப்பாலங்களையெல்லாம் இரவுக்கிரவே உடைச்சு விட்டாங்களாமே, நீ எப்படி உள்ள வந்த? நீ புறப்பட்டதிலிருந்து நடந்ததையெல்லாம் விவரமா சொல்லு அப்படின்னு கமலி பரபரப்பா கேட்டா. கமலி, நான் என்னத்தன்னு சொல்ல? நான் பிறந்த கதையை சொல்லவா, வளர்ந்த கதையை சொல்லவா, புள்ளலூர் போர்க்களத்துக்கு போன கதையை சொல்லவா, இல்லை வெள்ளத்தில் அகப்பட்டுட்டு திண்டாடுனதை சொல்லவா, மாமல்லர் ஏற வேண்டிய ரதத்துல புத்த பிக்ஷுவை ஏத்திட்டு வந்ததை சொல்லவா, கோட்டைக்கு வெளியே ராத்திரியெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சதை சொல்லவா அப்படின்னு சொன்னா கண்ணன். அதுக்கப்புறம் தான் காஞ்சியிலிருந்து கிளம்புனது முதல் நடந்த அதிசயமான சம்பவங்களை எல்லாம் விவரமா சொன்னான். வராக நதிக்கரையில புத்த பிக்ஷுவை ரதத்துல ஏத்திட்டு புறப்பட்டதுக்கு அப்புறமா நடந்த சம்பவங்களை பத்தி கண்ணபிரான் என்ன சொன்னானா, கண்ணபிரான் குதிரைகளை எவ்வளவு வேகமா துரத்திய போதிலும் புத்த பிக்ஷுவுக்கு அது போதல. மேலும் மேலும் அவசரப்படுத்தினாரு. வழியில ரெண்டு இடத்துல குதிரைகளை மாத்திட்டு அஸ்தமித்து ஒரு நாழிகைக்கு அப்புறமா காஞ்சி கோட்டையுடைய தெற்கு வாசலை அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் புத்த பிக்ஷு சொன்னபடி அகழி ஓரமான சாலையின் வழியா கண்ணபிரான் ரதத்தை செலுத்திட்டு போனான். கொஞ்ச தூரம் போனதும் பிக்ஷு ரதத்திலிருந்து இறங்கி காட்டுக்குள்ள நுழைஞ்சு போனாரு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அகழியில படகு செல்லற சத்தம் கேட்டதுனால கண்ணபிரான் அந்த திசையில கூர்ந்து நோக்குனான். அப்போதுதான் கீழ்வானத்துல சந்திரன் உதயமாகி இருந்துச்சு. நீண்டு பறந்த மரநிழல்களுக்கு மத்தியில அங்கங்க ஊடுருவி வந்த நிலா கிரணங்களுடைய சஞ்சல ஒளியில அகழியில ஒரு படகு போவதும் அதுல ரெண்டு பிக்ஷுக்கள் இருப்பதும் கண்ணபிரானுக்கு தெரிஞ்சுது. படகு அக்கறைக்கு போனதும் ரெண்டு பேரும் இறங்குனாங்க. கோட்டை மதிலின் சுவரோரமா போனாங்க. திடீர்னு ரெண்டு பேரும் மாயமா மறைஞ்சாங்க. கண்ணபிரான் நெடுநேரம் வரைக்கும் அங்கேயே காத்திருந்தான். என்ன செய்யறதுன்னு அவனுக்கு புரியல. அவங்க எப்படி மறைஞ்சிருப்பாங்க அப்படின்னு மூளையை செலுத்தி தீவிரமா யோசனை செஞ்சான். ஒருவேளை கோட்டை சுவரில் ரகசிய வழி இருக்குமோ அப்படிங்கிற எண்ணம் தோன்றியதும் அவனுடைய உள்ளம் கலங்குச்சு. புத்த பிக்ஷு தன்னை அங்கேயே இருக்க சொல்லி இருப்பதால எப்படியும் திரும்பி வருவாருன்னு, அப்ப ரகசியத்தை கண்டுபிடிக்கலான்னு நினைச்சு கோட்டை சுவரில் அவங்க மறைஞ்ச இடத்துல வெச்ச கண்ணை வாங்காம உத்து பார்த்துட்டு இருந்தான். எப்படியோ அவனையும் அறியாம தூக்கம் வந்து கண் அயர்ந்துட்டான். திடீர்னு அவன் கண் விழிச்சப்ப தூரத்துல கடல் குமுறி புரண்டெழுந்து வருவது மாதிரியான பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு. முன்னொரு சமயம் ஏரி உடைச்சிட்டு வெள்ளம் வந்த சப்தத்தை அவன் கேட்டிருக்கிறபடியால ரொம்ப பீதி அடைஞ்சவனா பரபரப்போடு ஒரு மரத்து மேலே ஏறி சப்தம் வந்த திசையை நோக்குனான். வெகு தூரத்துல வெண்ணிலாவுடைய ஒளியில யானைகளும் குதிரைகளும் குடைகளும் கொடிகளும் வேல்களும் வாள்களுமா திரண்டு வந்த சேனா சமுத்திரத்தை பார்த்தான். வாதாபி சைனியந்தான் அது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாச்சும் கோட்டைக்குள்ள புகுந்துடணும் அப்படின்னு தீர்மானிச்சு ரதத்தை அவசரமா செலுத்திட்டு தெற்கு கோட்டை வாசலை அணுகுனான். கண்ணபிரான் சத்தம் போட்டு கோட்டை காவலாளிகளை அழைச்சதுல எந்த பயனும் இல்லை. கொஞ்ச நேரம் அங்கேயே தயங்கி நின்னதுக்கு அப்புறமா ஒரு யோசனை உதிச்சுது. புத்த பிக்ஷுக்கள் புகுந்த ரகசிய வழி ஒருவேளை தேடுனா கிடைக்கும், அது வழியா கோட்டைக்குள்ள போயிடலாம் அப்படின்னு ஆசையா திரும்பவும் அதே இடத்துக்கு வந்து சேர்ந்தான்.
அகழியை எப்படி கடக்கிறது அப்படிங்கிற கேள்வி அவனுக்குள்ள ஏற்பட்டுச்சு. நீந்தி போகலான்னு நினைச்சதும் அகழியில நூத்துக்கணக்கான முதலைகள் இருப்பது நினைவு வந்து கதி கலங்குச்சு. இதுக்குள்ள படைகள் வர முழக்கம் இன்னும் நெருங்கி கேட்டுச்சு. முதலைகளுக்கு இரையானாலும் ஆகலா, எதிரிகள் கிட்ட சிக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு கண்ணபிரான் அகழியில இறங்க தீர்மானிச்சப்ப திடீர்னு கோட்டை மதுரைக்கு எதிரில் ஒரு கதவு திறந்து துவாரம் காணப்பட்டுச்சு. அதுக்குள்ளிருந்து இளம் புத்த பிக்ஷு ஓடி வருவது தெரிஞ்சுது. கண்ணபிரான் சட்டுன்னு மரத்துக்கு பின்னால மறைஞ்சிட்டான். இளம் பிக்ஷு படகுல ஏறுறதையும் இக்கரைக்கு அதை செலுத்தி வருவதையும் பார்த்துட்டு இருந்தான். அப்ப கண்ணபிரானுடைய மூளை தீவிரமா வேலை செஞ்சுது. இளம் பிக்ஷு கரையில இறங்கிய உடனே படகை தண்ணீர்ல கவிழ்க்க போவதை பார்த்ததும் கண்ணன் பாய்ந்து வந்து அதை தடுத்து இளம் பிக்ஷுவையும் தூக்கி படகுல போட்டுட்டு தானும் ஏறுனான். மெதுவா படகை அக்கறைக்கு கொண்டு போய் சேர்த்தான். சுவர்ல திறக்கப்பட்ட துவாரம் அப்படியே இருந்துச்சு. இளம் பிக்ஷுவை அந்த துவாரத்துக்குள்ள தள்ளிவிட்டு தானும் உள்ள புகுந்தான். அகழிக்கு அப்பால அவன் நிறுத்திட்டு வந்த ரதத்துடைய ஞாபகம் வந்துச்சு. அந்த நினைவுனால அவன் திரும்பி வெளியே வர பார்த்தப்ப மிகவும் உறுதி வாய்ந்த வஜ்ர கை ஒன்று தன்னை பிடிச்சு உள்ள தள்ளுவதை உணர்ந்தான். அந்த கை மகேந்திர பல்லவருடைய வைரம் பாய்ந்த கைதான் அப்படிங்கிறத உணர்ந்ததும் கண்ணனுடைய ஆச்சரியம் அளவு கடந்ததா ஆயிடுச்சு. சக்கரவர்த்தி அப்ப, கண்ணா, இந்த கள்ள பிக்ஷு பல்லவ ராஜ்யத்துல இருந்த வாதாபியின் கடைசி ஒற்றன். இவன் தப்பி போகாதபடி தடுத்ததால பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு ஒரு மகத்தான சேவையை நீ செஞ்சிருக்க. வா போகலாம், கமலி உனக்காக கவலையோடு காத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டே அந்த ரகசிய வாசலுக்குள்ள தாமும் நுழைஞ்சு ரகசிய கதவை உள்ளிருந்தபடியே சாத்தினாரு. அவங்க புகுந்த இடம் காஞ்சி மாநகருடைய பிரசித்தமான ராஜவிகாரம்னு விரைவில் கண்ணனுக்கு தெரிஞ்சுது. இந்த வரலாறையெல்லாம் சொல்லிட்டு கண்ணபிரான் என்ன சொன்னான்னா, கமலி, ஏதோ உன்னுடைய மாங்கல்ய பலத்தினாலதான் நேத்திக்கு ராத்திரி நான் பகைவர்கள் கிட்ட சிக்காமலோ முதலைகளுக்கு இரையாகாமலோ பிழைச்சு வந்தேன். நான் பிழைச்சு வந்தது உண்மைதானான்னு இன்னமும் எனக்கு சந்தேகமாத்தான் இருக்கு. உன்னுடைய இரண்டு தளிர் போன்ற கைகள்னாலும் என்னை கட்டி கொண்டு பார்த்து நான் உண்மையில உயிரோடு தான் இருக்கேனா அப்படின்னு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னான். முடியாது கண்ணா, முடியாது. உன்னை நான் கட்டி கொண்டா சின்ன கண்ணனுக்கு தொந்தரவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் பொதிந்த புன்னகை புரிந்தா கமலி.